நண்டை பாருங்கள். இந்த நண்டை டீட்டெயில் சொல்லுங்கள் அப்படியே.
நண்டில் வந்து சதை நிறையா இருக்கும். இந்த கொடுக்கல தான் நிறையா இருக்கும்.
சத்தமாக, கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள்.
நல்லா சூப்பராக இருக்கும் நண்டு. பெரிய நண்டு. ஒரு நண்டே வந்து 3 கிலோ இருக்குது. பார்த்துக்கோங்க.
உயிரோட லைவாக இருக்குது பாருங்க.
நண்டு பேர் களி நண்டு. இங்கே பாருங்க. இந்த இன்னொரு நண்டு, இன்னொரு பையன் இருக்கு அப்படி உள்ள பாருங்க. இந்த நண்டு வந்து இதுவுமே வந்து சுத்தோடு தான் இருக்காப்புல. பார்த்துக்கோங்க.
லைவ் பாருங்க. ஆனால் இது கொடுக்கு பிடிச்சிச்சுன்னா கையவே வெட்டிடும் பார்த்துங்க. கட் பண்ணி விட்டுரும் அந்த அளவுக்கு.
சூப்பராக இருக்கும். ரதமாக இருக்கும். ஒரு நண்டு சாப்பிட்டாலும் நறுக்குன்னு இருக்கும்.
ஒரு நண்டு சாப்பிட்டாலும் நறுக்குன்னு இருக்கும். ஃபாரினில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அந்த நண்டு. ஒரு நண்டு. இந்த மாதிரி நண்டுலாம் கிடைக்காது. கிடைச்சா போய் வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
உசுரோட. ஒரு காலை
இங்க பாருங்க. இந்த காலுக்கே நண்டு அளவுக்கு இருக்கு பாருங்க.
1.5 அடி.
நண்டு பயலுகடா.